ஃபிலிம் நேமா Silent Movie நல்லா இருந்துச்சு. ஒரு தாய் கஷ்டப்படும் போது அவங்களால பையனால் பார்க்க முடியல, அதனாலே அவங்க இன்ஜெக்ட் பண்ணிட்டு இது பண்ணுறாங்க. நல்லா இருந்துச்சு படம். தாய் சென்டிமெண்ட் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படம் தான். அம்மா பாசம், ஒரு பையனுக்கும் அம்மாவுக்கும் உள்ள ஒரு பாசம் காட்டியிருக்காங்க. ஆமாம், அவங்க அது நல்லாயிருக்கு.
Silent Silent நாங்கள் பார்த்த படம். அது வந்து அம்மா சென்டிமெண்ட் படம். அதான் ஒரு அம்மாவுக்கும் ஒரு பையனுக்கும் உள்ள ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப். அது நல்லாயிருக்கு படம், சூப்பராக போகுது. நல்ல ஒரு த்ரில்லர் entertainment அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. நல்லாயிருக்கு படம், பார்க்கலாம். ஆ சாங் நல்லாயிருக்கு. ஏன்னா வந்து மியூசிக்கும் டைரெக்ஷனும் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணிருக்காங்க போல். ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. மியூசிக்லாம் நல்லாயிருக்கு. ஆ நல்லாயிருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. கிளைமேக்ஸ்லாம் பயங்கரம் தான், சண்டை தான் போட்டு. அதான் எங் எங்களுக்கு ஒரு படம் கதை புரியுது தான் ஒரு கதையை, அந்த கதையை புரிய வச்சிட்டாங்க. அவ்வளோ தான். பார்க்கலாம், படம் பார்க்கலாம். அந் அந்த திருநங்கைன்னு வந்து அவங்களோட கே இதுதான் அது அவங்களோட குணம். அந்த அந்த நம்ம உடம்புக்குள்ளே ஏற்படுற ஒரு மாற்றம் தான் அது. அது அது அதை பெருசாக அதை இது பண்ணி காட்டல. அவங்க அம்மாக்கோசம் தான் இது. அம்மா சென்டிமெண்ட் போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அவங்க அம்மாக்காக தான் எல்லாமே பண்ணுறது எல்லாமே.
அம்மா பாசத்துக்காக ஏங்குறாரு ஒருத்தர், அது நல்லா பண்ணியிருக்காங்க. அது ஹீரோவும் டேரக்டரும் சூப்பராக பண்ணியிருக்காரு. கணேஷ் பாண்டி சார் மியூசிக் சூப்பராக இருக்குது சார், நல்லா இருக்குது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
சமயமூர்த்தி சாரும் நல்லா நடிச்சிருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு?
ஃபஸ்ட் ஹாப்பு நல்லா விறுவிறுப்பு, செகண்ட் ஹாப்பும் நல்லா இருக்குது.
கிளைமேக்ஸு?
Climax super sir. படம் நல்ல படம், மக்கள் நல்லா பார்த்து ஆதரவு கொடுக்கணும்.
இந்த படத்தில் வந்து இசையமைச்சிருக்கிறது வந்து நம்ம Samayamurali sir. Actually Samayamurali sir வந்து ஒரு ஐஏஆர்எஸ் ஆஃபீஸர். அவர் எனக்கு அறிமுகமாகும் போது ஒரு ஐஆர் ஆஃபீஸ் ஆஃபீஸரை தான் எனக்கு அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த புக்கை கொடுத்துருந்தார், அவர் எழுதிய அந்த புக்கு. அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது. ஏன்னா ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தி அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு. இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட, காக்கியின் காதல்னு சொல்லிட்டு. அதுனா நான் படிக்கலை. ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு சினிமாவில் அவ்வளோ இவ்வளோ கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குனராக இருந்தால் கூட இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருப்பார். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், ஒரு சிறந்த கலைஞர். அவர் வந்து கணேஷ் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்ற போது தானே வந்து ஒரு சுயம்புவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை வாங்கி அதை நடித்து அவரே நடித்து ஒரு அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பெயின் இருந்திருக்கு அவருக்குள்ள. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. பட் நடிகராக வந்து அவர் நிச்சயமாக வந்து ஜெயிப்பான்ற நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லாரும் பண்ணிட முடியாது. ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். அது டிஃப்ரெண்ட்டாக பண்ணிப்பார். ரொம்ப திடீர்னு நெகட்டிவாக பண்ணுவார், திடீர்னு வந்து ஒரு எமோஷனலாக பண்ணியிருப்பார். ரொம்ப ரசித்து பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் படம் பார்த்தோன்னே சொன்னது அவர், நீ நடிப்பிலே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம், மிக சிறப்பாக நடிக்கிற அப்படின்னு. ஆனால் இந்த இந்த வாழ் அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனார்னா அதில் சமயமுரளி சாரோட ரோல் வந்து பெரிய ரோல். அதனால் சமயமுரளி சாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும். நான் ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது. சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான். அப்புறம் சொன்னால் ஹேமந்த் ஹேமந்த் வந்து இந்த படத்தில் வந்து ஹேமநாத் வந்து அவரும் புதுசாக பிஆர்ஓ அறிமுகமாக இருக்கார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் சீக்கிரம் போய் அந்த சங்கத்தில் மெம்பராகி எலெக்ஷன் நடத்திட்டு தலைவருக்கு ஒரு நீண்ட காலமாக தலைவர் அடுத்த ஜென்ரேஷன் வரட்டும் என்னென்ன வாழ்த்து. மற்றபடி இந்த வாரம் வந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுதுன எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுதக்கூடாது அப்படின்றதுனால சீனுராமசாமி சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு. நான் வந்து விமர்சனங்களை வரவேற்கிறவர்கள் தான். இதை நான் ஆரம்பத்துலேருந்து என்னோடய படங்களை சொல்லியிருப்பேன். என்னோடய படங்களை திட்டினாலும் சரி, வா நான் எப்படி பார்க்குறேன்னா லோக்கலாக சொல்லப்போனால் ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும், ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேல்யூ இல்லைன்னு தான் பார்க்குறேன். விமர்சனம்ன்றது வந்து நம்மளை மெருகேற்றிக்கிறதுக்கு தான். எப்போவுமே வந்து என்னுடைய படைப்பு வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும். நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்ணுறோம். தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு மொக்க படத்தை கொடுத்துட்டு போகணும், நீங்கள் வந்து எங்களை திட்டணுன்ற ஆசை கிடையாது. நல்ல படம் எடுக்கணும் தான் வர்றோம், நல்ல படம் எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம். இயக்குநர்கள்ட்ட கதை கேட்குறோம். எங்ககிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிற வேறு மாதிரி வந்துடும். மேக்கிங்கில் உங்களுக்கு தெரியாது கிடையாது. ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது, ஒரு டீம் ஒர்க்கு. ஒரு கேமராமேன் தப்பு பண்ணலாம், ஒரு மியூசிக் டைரக்டர் தப்பு பண்ணலாம், இல்லை நடித்தவங்க தப்பு பண்ணிருக்கலாம். இப்படி எல்லாருடைய பங்குன்னு சேர்ந்தது தான். இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க தப்பாக எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது. எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நல்ல ஏன்னா பணம் போடுறான், நல்ல கதை எடுக்கிறவங்களுக்கு தானே பணம் போடுவோம். ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணுன்ற பணம் இருக்க போகிறோம் அப்படிலாம் கிடையாது. விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது. சின்ன படங்களுக்கு வந்து இப்போ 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 நம்ம சொல்கிறது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் யதார்த்தமே கிடையாது என்னை பொறுத்தவரை. ஏன்னா அப்போ வந்து ஒரு எழுபது பிரிண்ட் போடுவோம். நீங்கள் இந்த தேட்டரில் ஓடி முடிஞ்சவொடனே இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க, இந்த தேட்டரில் பார்க்காதவங்க இன்னொரு தேட்டரில் பார்ப்பாங்க. இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை எத்தனை நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஒருதலை ரகம்ன்ற படம்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சுன்னு. நீங்கள் இன்னைக்கு மாதிரி சேதுவோ இல்லை இன்னைக்கு ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆயிருந்தா இன்னைக்கு ஒரு டிஆர் வந்திருக்க மாட்டார், ஒரு பாலா வந்திருக்க மாட்டார். ஸோ அப்போ அன்னைக்கு வந்து ஸ்க்ரீன் பேச ஒரு ஒரு தேட்டருக்கு முடிஞ்சதுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க. அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கி ஒரு நாள் கூத்து தான். காலையில் பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த show two two thirty show வந்து இருக்காது, அந்த படம் தூக்கிடுவாங்க.